ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான செய்தியை உங்கள்கிட்ட பகிர்வதில் வந்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது இரட்டிப்பு மகிழ்ச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். நாளைக்கு வியாழக்கிழமை ஏகாதசி, அதாகவே இன்னைக்கு ராத்திரியே இந்த பதிவை போடணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கிறேன். இது என்னென்னா அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சு, அதாவது ஜூன் ஐந்து அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு வந்து ரொம்ப பெரிய சந்தோஷமான நாள். ஏன்னா அஞ்சு ஆறு தொண்ணூற்றி ஆறு இதில் தான் எனக்கு வந்து கல்யாணம் நடந்தது. அதாவது ஜூன் அஞ்சில் தான் எனக்கு வந்து கல்யாணம் திருமண நாள். இது என்னப்பா உனக்கு திருமண நாள் நீ சந்தோஷமா இருப்ப, எங்களுக்கு என்ன வந்து போச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மையிலே சொல்கிறேன், ராகவேந்திர பக்தர்களுக்கும் இந்த ஜூன் அஞ்சு வந்து மிக மிக முக்கியமான நாளாக இருக்க போகிறது. ஆம் பக்தர்களே, ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதுவும் வியாழக்கிழமை வருது. வியாழக்கிழமை வந்து இவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நடக்க போகுது. ஒரு புதிய பிருந்தாவனம் உதயமாகிறது அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கு நினைச்சு பாருங்க. அது எனக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி சொன்னோம்ல, ஏன்னா நம்முடைய திருமண நாள்லேயே அது வருது. இதை சொல்லும் பொழுது எனக்கு திருத்துறைப்பூண்டி ஜெகதீசன் அவர்களையும் ஞாபகம் வருது. அவருக்கும் அன்னைக்கு தான் ஜூன் அஞ்சு தான் திருமண நாள். எப்போதுமே அவர் தான் எனக்கு முதல்ல வாழ்த்து சொல்லுவார், நான் அவருக்கு திருப்பி சொல்லிடுவேன். அப்படி இருந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து முப்பதாவது திருமண விழா தொடங்கும் பொழுது அதே நாள் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அற்புதமான பிருந்தாவனம். அது வந்து சாதாரண பிருந்தாவனம் கிடையாதுங்க. எக்கச்சக்கமான மகிமை காட்டி ஐம்பத்தைந்து வருட போராட்டங்களுக்கு பிறகு எவ்வளவு விஷயம் நடந்திருக்கு தெரியுமா? கடலூர்ல வந்து ஒரு அற்புதம் நடந்து இந்த ஆலயம் வருது. அது எப்படிங்கிறத ஒரு முன்னோட்டமாக ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு நான் அந்த மெயின் விஷயத்துக்கு வரேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு இந்த வருஷம் சொல்லும்போது கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நான் பிறந்தேன், என்னுடைய ஒரு வயது அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு நடந்த சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வந்து கடலூர்ல வந்து புதுப்பாளையம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்க வந்து ராஜகோபால சுவாமின்னு ஒரு இந்து அறநிலைத்துறை அவங்க கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு பக்கத்துல ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தை சுற்றி பார்க்கும் பொழுது கிழக்கு முகமாக ஒரு சின்ன கீட்டுக்கொட்டை அப்படி சொல்லுவோம் இல்லையா, அதாவது குடில். நம்ம பாணியில சொன்னோம்னா நம்ம குமரி மந்திராலயம் வருவதற்கு முன்பு ஆசிரமம் குடில் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு குடில்ல ஒரு ராகவேந்திரர் படத்தை வச்சு ஒரு ராகவேந்திர பிருந்தாவனம் அப்படின்னு ஒரு பலகையை வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஒரு படத்தோட ஆரம்பிச்சது தான் அந்த ராகவேந்திரருடைய அந்த கடலூர் புதுப்பாளையத்துல நடந்த ஒரு விஷயம். இதுல வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருடங்களாக நீங்க இப்ப இந்த போட்டோல பார்க்கலாம், தம்பதியர் சகிதமாக ராகவேந்திரர் போட்டோ பிடிச்சி வச்சிட்டு இருக்கிறாங்க. இதுல இருக்கிறவர் தான் திரு விஜயேந்திரன். இவர் தான் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து வருடங்கள், நினைச்சு பாருங்க, ஒன்றல்ல ரெண்டல்ல, நாற்பத்தைந்து வருடங்கள் இந்த படத்திற்கெல்லாம் பூஜை செய்து அதன் பிறகு ஒரு சிலாரூபம் வந்தது. ஒரு சிலாரூபம்னா அந்த பெயிண்ட்லாம் வச்சு அடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சிலாரூபம்.
நம்ம மார்பிள் கல் அது மாதிரி இல்லாமல் ஒரு பெயிண்டில் இருக்கும். நீங்கள் கூட அந்த வீடியோலாம் பார்த்தா தெரியும். இப்போ எந்த இடம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சாச்சு. கடலூர் புதுப்பாளையம். ஆனால் பிருந்தாவனம் இங்கே வரல. அதைத்தான் நான் பின்னாடி சொல்ல போகிறேன், மகிமை எப்படி வந்திருக்குங்கிறத. அருமையான அந்த ராஜகோபால சுவாமி ஆலயத்துக்கு பக்கத்தில் அந்த குளத்தாங்கிற பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா அருமையாக ராகவேந்திர சுவாமி குடியில் உட்கார்ந்துருக்கிறாரு. இங்கே வந்து சால கிராம பூஜை நடக்குது. அது மட்டும் இல்லை, இந்த சிலாரூபத்துக்கு பூஜை நடக்கிறது, போட்டாக்கு பூஜை நடக்குது, எல்லாமே பல்லக்கு எடுக்கிறாங்க, ஆராதனை அவதாரதனான்னு சொல்லிட்டு எல்லாமே சிறப்பாக நடத்தினாங்க. எப்படி நாங்கள் வந்து குமரி மந்திராலயம் வருவதற்கு முன்பு ஆசிரம குடிலிலே அத்தனை விஷயங்களை நடத்தணுமோ அதுபோல் அங்கேயும் நடத்துறதாக சொன்னாங்க. அதனுடைய வீடியோ பதிவுலாம் நான் நீங்கள் பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமாக திரு விஜேந்திரன் அவர்கள் வந்து பூஜையெல்லாம் செய்து எல்லாம் பணியை மேற்கொண்டிருந்தாங்க. அப்பொழுது என்னன்னா, இவங்களுக்கு வந்து அந்த கடலூர்ல இன்னொரு பிருந்தாவனம் வந்துட்டு எல்லோருக்கும் தெரியும். அந்த கடலூர்ல பிருந்தாவனம் வரும்போது அந்த பிருந்தாவனத்துக்கு நாங்கள் வந்து சகலப்பிரதாத பஜனா மண்டலாம் போயிருந்தோம், பாராயணம் பண்ணியிருந்தோம். அன்னைக்கு வந்து வியாசராஜ தீர்த்தருடைய ஆராதனை அன்னைக்கு அந்த கடலூர் பிருந்தாவனத்துல வந்து இன்னொரு பிருந்தாவனம் இருக்கு இல்லையா, அங்க வந்து நாங்கள் வந்து பேசியிருந்தோம். அதெல்லாம் வந்து நம்ம ASRAMAM GURURAJAR யூடியூப் சேனல் இருந்துச்சு. அப்போ கூட எனக்கு வந்து இந்த புதுப்பாளையத்து குடிலுக்கு போகணும் அப்படின்னு அழைப்பு வந்தது. ஆனால் எங்க உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து ஒரு டைட் ஷெடியூலில் கார்லாம் ஃபிக்ஸ் பண்ணி போயிட்டு இருக்கும்பொழுது அந்த ப்ரோக்ராம் அங்கே போன பிறகு தான் ஒன்று இருக்குன்னு தெரியும். அதுவும் நைட் ஆயிடுச்சு. அப்போ தங்க முடியல, ஏன்னா நைட்டு புவனகிரி போகணும். அதனால வந்து அப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தர் எல்ஐசியில் இருந்தார். அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் இன்னொரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நான் வருவேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் பாருங்க, அந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி அதை பேச வச்சிருக்கிறாருன்னா ராகவேந்திரர் எப்படி முடிச்சு போட்டிருக்கிறாரு, எவ்வளவு டிலே பண்ணியிருக்கிறாரு பார்த்தீங்களா. இதே மாதிரி தாங்க அங்கேயும் டிலே ஆச்சு. இதே மாதிரி அந்த பிருந்தாவனம், அதாவது கடலூர்ல ஒரு மிருத்திகா பிருந்தாவனம் வந்த பிறகு எல்லாரும் இவங்கள்ட்ட என்ன சொன்னாங்கன்னா, அதான் பிருந்தாவனம் வந்தாச்சுன்னா இனி இது போட்டோ தான், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. ஆனால் உண்மையிலே நான் என்ன சொல்றேன்னா, போட்டோ வைத்து சிலா வைத்து அதுக்கப்புறம் பிருந்தாவனம் வரக்கூடிய இடங்களெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப சாநித்தியமா இருக்கும், எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா இப்போ அவர் சிலா ரூபமா வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு, இனி பிருந்தாவன பிரவேசம் அடைவார். அப்படிதான் நான் வந்து குமரி மந்திராலயத்துல ஆசிரமம் குடியில இருக்கும்போது கூட சொன்னேன், நம்ம ராகவேந்திர சுவாமி இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு, எல்லாருக்கும் ஆசி கொடுக்கிறாரு, அதாவது தேச சஞ்சாரம் போயிட்டு இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு, இனி மிருத்திகா பிருந்தாவன வாசமாயிட்டு மேல குமரி மந்திராலயத்துக்கு போவார் அப்படி சொல்லுவேன். அதே மாதிரி இவர் வந்து அந்த புதுப்பாளையத்துல சிலா ரூபமாகட்டும் போட்டோ ரூபமாகட்டும் அங்க உட்கார்ந்து பூஜைகளெல்லாம் ஏற்றுக்கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாவித்துக் கொண்டிருந்த அந்த நேரத்துல இவங்களுக்கு வந்து இந்த அறநிலைத்துறை இடம்னால அவங்களுக்கு வந்து ரொம்ப சட்ட சிக்கல் இருக்குது. ஏன்னா அங்க இடம் வாங்க முடியாது, நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது. எல்லாரும் கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னொரு பிருந்தாவனம் வந்தாச்சுல அப்புறம் எதுக்கு போட்டு அப்படிம்பாங்க. ஆனா ராகவேந்திரருக்கு பிருந்தாவனம் ஒன்றெல்லாம் போதாது. ஒரு ஊர் இருந்தா அங்க எவ்வளவு பெரிய ஊர் இருக்கோ, ஒவ்வொரு டவுன் பஞ்சாயத்து ஹெட் குவார்டர்ஸுக்குள்ள ஒவ்வொரு இடத்துலயும் ராகவேந்திர பிருந்தாவனம் வரணும், மக்களை போய் ராகவேந்திர சந்திக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறார் எழுநூறு பிருந்தாவனம். அதனால இன்னொரு பிருந்தாவனம் வர தப்பு இல்லை. ஆனா அவங்களுக்கு பயங்கர சட்ட சிக்கல் எல்லாமே இருந்தது, அந்த இடத்துல வந்து வைக்க முடியல. அப்ப அவருக்கு ரொம்ப மன உளைச்சல்ல அந்த விஜேந்திரனுடைய மகன் ரகோத்தமன் அவர் தான் இப்ப எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு, எல்லோருக்கும் தெரியும். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குல வந்து மந்திராலயம் போறாரு. ஏன்னா இவருக்கு எதுவுமே செய்ய முடியல, என்ன செய்யணும்னு தெரியல. கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் தாண்டி விட்டது. அந்த இடத்துல இருந்து மாற்ற வர சொல்றாங்க, எப்படி பண்ண யாது பண்ண அப்படின்னு யோசிக்கிட்டு மந்திராலயத்துல போய் சுவாமிகிட்ட உத்தரவு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களோட போறாரு. மந்திராலயத்துல சுவாமியை தரிசனம் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து பிச்சாலா போறாங்க. பிச்சாலா போகும்போது ஹைதராபாத்ல இருந்து ஒரு அம்மா வந்து இவங்களுக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க இந்த இடம்லாம் பார்க்கணும்னு சொன்னீங்களா, இடம்லாம் பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இவர் வந்து நாங்கள் ஒரு இடம் பார்த்தோம், ஆனால் அதெல்லாம் ஒன்றும் அமைய மாட்டேங்குது, என்ன செய்யணும்னு தெரியல, ராகவேந்திரர் தான் முடிவு செய்யணும் அப்படின்னு இவர் ரொம்ப மன வருத்தத்தை சொல்லியிருக்கிறாரு. உடனே அந்த அம்மா, என்னங்க ஒரு கொஞ்சம் சின்ன இடம் கூட பார்க்க முடியலன்னா என்ன சொல்லிக்கிட்டு அவர் சொன்னாரு, சரி நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா முன்பணமாக தாரேன், நீங்கள் முதல்ல அட்வான்ஸாக இதை வாங்கி ஒரு இடத்த முன்பதிவு செய்யுங்க, அதுக்கப்புறம் ராகவேந்திர பார்த்து விடுவார், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த டிசம்பர் வாக்கு ஜனவரி வாக்குல பணத்தை அனுப்பிட்டாங்க. இவர் பணத்தை வாங்கிட்டாரு. இடம் இல்லை, எங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அது வந்து இந்த அறநிலைத்துறை இடம், இப்போ இருக்கக்கூடிய அந்த குடியில் இருக்கக்கூடிய இடம். அப்ப எங்க போவாங்க அப்படின்னு இருக்கும் பொழுது ஏற்கனவே ஒரு இடத்த பார்த்து வச்சிருந்தாங்க. ஏன்னா இவருடைய அண்ணன், அவர் பேர் வந்து ராகவேந்திரன். ராகவேந்திரன் பேரை பாருங்க, இவரு பேர் ரகோத்தமன், இவருடைய அண்ணன் பேர் ராகவேந்திரன், இவருடைய தந்தையார் பேர் விஜயேந்திரன். எல்லாம் அந்த பேரெல்லாம் பார்த்தா எல்லா சுவாமிகள் பேரா இருக்குது. அப்படிப்பட்ட அவர் ராகவேந்திரன், அவரும் ஒரு கிட்டத்தட்ட இருபது வருடமாக இந்த குடியில பூஜை பண்ணியிருக்கிறாரு. அவர் இப்போதைக்கு இல்லை. ஆனா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வாக்குல வந்து அவருக்கு ஒரு கனவு வந்தது. இந்த ஒரு இடத்த காமிச்சு ராகவேந்திரன் இந்த இடத்துல எனக்கு ஆலயம் கட்டு ஆலயம் கட்டுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அந்த இடத்தெல்லாம் வாங்க முடியல அப்போ. அதன் பிறகுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாசம் ரகோத்தமன் அவர்கள் வந்து மந்திராலயம் போயிருக்கிறாங்க. பிச்சாலா போகும்போது அந்த ஹைதராபாத்ல இருந்து அந்த அம்மா கூப்பிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் அட்வான்ஸ் வாங்கியாச்சு. என்ன செய்ய ராகவேந்திரா, பணம் வந்துட்டு நான் எங்க போக, எப்படி போக, எப்படி பத்திரப்பதிவு பண்ண, எந்த இடம், அந்த இடம் கிடைக்குமா, கனவுல கண்ட இடம் அப்படிலாம் யோசிச்சு பார்க்கும் பொழுது சாட்சாத் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாசம் ராகவேந்திரருடைய அவதார தினம் அன்னைக்கு அந்த இடம் முடிஞ்சு பதிவு செய்யப்படுகிறது. அந்த இடம் தான் அவங்க அண்ணன் கனவுல பார்த்த இடம். அந்த இடம் வேறு எதுவும் இல்லை. அந்த இன்னைக்கு பார்த்தோன்னா அன்னைக்கு இந்த இன்விடேஷனை பாருங்க, அதுல போட்டிருக்கு பாருங்க, மாருதி நகர். அந்த இடத்துல தான். அதாவது அங்கேருந்து இப்ப அந்த புதுப்பாளையம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஆனைக்குப்பம் என்ற இடத்துல மாருதி நகர், இதுதான் அவருடைய கனவுல கண்ட இடம். அங்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுல ஒரு இடம் வாங்கி அன்னைக்கு அவதார தினத்துல பதிவு செய்திருக்காரு. ரெண்ட பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல புதுப்பாளையத்துல உட்கார்ந்த ராகவேந்திரர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது ஜூன் மாசம் அங்க வந்து பிருந்தாவனமாக அமர போறாருன்னா எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து வருட கனவு வந்து அவங்களுக்கு நிஜமாகிறது. எத்தனை வருடம் காத்திருக்க வேண்டியிருக்கு பாருங்க. ராகவேந்திரர் யாரை கருவியாக்குமோ அதை கருவியாக்குவார். ஆனா காத்திருத்தல் வந்து ரொம்ப முக்கியம். இதுல வந்து இவங்க யாராவது ஒருத்தர் மனசு உடஞ்சிட்டு இருந்தான்னு வச்சுங்களேன், அட போப்பா உனக்கு பூஜை பண்ணி ஒரு ஆலயம் கூட வரல அப்படின்னு மனசு உடஞ்சிருந்தானா அது நடக்குமா? ஆனா அந்த மனசையும் உடையாம பாதுகாக்கிறது ராகவேந்திர சுவாமி தான். அப்படிப்பட்ட அந்த இடத்துல மிருத்திகா பிருந்தாவனம், இப்ப நீங்க அந்த கட்டட பணிகள்லாம் பார்க்கலாம். கட்டட பணிகள்லாம் இப்போ வந்து முடிஞ்சிடுச்சு. ஆனா கட்டிடம் கட்டும்போது இந்த படங்கள்லாம் அவர் போட்டிருந்தார், அதை காமிக்கிறேன். முழு கட்டட பட படத்தை வந்து நான் இப்போ போடலை, ஏன்னா அது ஒரு சஸ்பென்ஸ் ஆட்டு அங்கே போய் பார்க்கலாமே. நீங்க அங்கே போய் பார்க்கும்பொழுது பிருந்தாவனம் அந்த புது கட்டிடம் அதை பார்க்கும்போது ஒரு அனுபவமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த முழுமை பெற்ற கட்டடம்லாம் நான் இதில் போடலை. அந்த பழைய வேலை நடந்துட்டு இருக்கும் பொழுது அந்த கருவறை அதை தான் நீங்க பார்க்குறீங்க எல்லாமே. இப்படிப்பட்ட அந்த வேலை நடந்துட்டு இருக்கும் பொழுது இங்க ஒரு மகிமை நடந்திருக்கு. என்னன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு ஜேசிபி வேலை வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தர், அந்த ஊர்ல உள்ளவர் கேரளால வேலை பார்க்குறாரு. அவர் ஒரு நாள் என்ன செய்யறாருன்னா, கேரளாக்கு போயிருந்த இடத்துக்கு ஒரு நாள் வந்து பார்த்துருக்கிறாருங்க, வேலை நடக்கிறலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேரளாக்கு ஒரு ஜேசிபி வேலைக்காக போயிட்டாரு. அப்ப அங்க கனவுல போய் ராகவேந்திர சுவாமி இவருக்கு காட்சி கொடுத்துருக்கிறாரு. இப்ப அந்த கட்டடம்லாம் கட்டியிருக்கு, இந்த பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, இந்த இடத்துல ராகவேந்திர சுவாமி உட்கார்ந்து அவர் காட்சி கொடுத்திருக்கிறாரு. இவர் வந்து திடீர்னு அங்க போயிருக்கிறார் ராத்திரி, அதாவது கனவுல போகும்பொழுது கையில ஒரு பீடி இருக்குது, அப்புறம் காலில் சப்பலும் போட்டு அப்படியே உள்ள போறாரு. ஏன்னா அந்த வேலைகள் நடக்கிறனால எல்லாருமே சப்பல் வந்து வெளியே போட மாட்டாங்க இல்லையா, அப்படியே உள்ள போட்டுட்டு போவாங்க. அதனால அப்படி போகும் பொழுது அங்க பார்த்தான்னா அங்க ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த மாதிரி பார்த்தாரு. இந்த கனவுலே அவருக்கு உணர்னால அப்படியே அந்த கனவுலே வெளியே வராரு. அந்த சப்பலையும் பீடியெல்லாம் வெளியே போட்டுட்டு மறுபடியும் உள்ள போனா ராகவேந்திர சுவாமி அங்க காட்சி கொடுத்ததாட்டு அவரு பதிவு செய்திருக்கிறார் ரகோத்தமன் அவர்களிடம். நினைச்சு பாருங்க. அது மட்டுமல்ல, ஒரு போலீஸ்காரர் அன்பர் ஒருவருடைய கையை பிடிச்சு ராகவேந்திர சுவாமி இழுத்துக்கிட்டு போய் இந்த இடத்துலதான் எனக்கு பிருந்தாவனம் அமையணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னா நினைச்சு பாருங்க. ராகவேந்திர சுவாமி தான் வரும் இடத்தை அவங்க அண்ணனுடைய கனவு மூலம் மட்டுமல்ல, போலீஸ்காரரையும் கருவியாக்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒரு ஜேசிபி தொழிலாளி மூலமும் காட்சி கொடுத்திருக்கிறார் என்றால் தான் வரும் இடம் இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி வந்து ஒரு அங்கீகாரம் தந்த இடம்தான் இந்த ஆனைக்குப்பம் மாருதி நகரில் அமைந்திருக்கும் ராகவேந்திர சுவாமி மிருத்திகா பிருந்தாவனம். அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை ஜூன் ஐந்தாம் தேதி அந்த நாளிலே ராகவேந்திர சுவாமி அங்கே உட்கார்றாங்க. யாரு பிரதிஷ்டை பண்ண போறாங்க அதை கேட்டோம்னா அதுலயும் ஒரு சுவையான அனுபவம் இருக்கு. என்ன தெரியுமா, இவர் பத்திரிகை ரகோத்தமன் வந்து பத்திரிகை எல்லாம் அடிச்சிட்டாரு. இந்த பத்திரிகை நீங்க பார்க்கலாம், இல்ல பேர்லாம் போட்டிருக்கு பாருங்க. சுவாமிகள் எங்கிருந்து வர்றாருன்னா, அதாவது மத்வாச்சாரியாருடைய பரம்பரையை பார்த்தா ஸ்ரீமன் மத்வாச்சாரியார், பத்மநாப தீர்த்தர், நரஹரி தீர்த்தர், அதற்கு பிறகு பார்த்தா மாதவ தீர்த்தர் அப்படின்னு வருது இல்லையா. மாதவ தீர்த்தர்னா நாலாவது சுவாமிகளா வராங்க. அதாவது பீடத்துக்கு, அந்த மத்வ பீடத்துக்கு நாலாவது பீடாதிபதினு சொல்லலாம். அப்படியே அதாவது மத்வாச்சாரியரை சேர்த்து சொல்றேன், மத்வாச்சாரியரை சேர்க்காம சொன்னா இவர் மூணாவது பீடாதிபதி பத்மநாப தீர்த்தர், நரஹரி தீர்த்தர், அதுக்கப்புறம் மாதவ தீர்த்தர். அதன் பிறகு பார்த்தோம்னா எல்லாருக்கும் தெரியும் அக்ஷோப தீர்த்தர், ஜெய தீர்த்தர், வித்யாதிராஜர் அப்படி வரும். வித்யாதிராஜருக்கு அப்புறம் வந்து ரெண்டாம் மடம் போகும். ஒரு பக்கம் வியாசராஜர் மடம், அதுக்கப்புறம் ஒரு போர்ஷன் வரும், அதுக்கப்புறம் ரெண்டா பிரியும் பொழுது ஒன்று உத்தராதி மடம், ராகவேந்திர மடம் தான் வரும். அது இருக்கட்டும். இப்படி பார்த்தோன்னா மத்வ பீடத்துல வந்து மூணாவது பீடாதிபதி மாதவ தீர்த்தருடைய பீடத்தில் உள்ள மாதவ தீர்த்தருடைய மடத்தினுடைய மடாதீஸ்வரர், அதாவது அதுல ஒரு தொண்ணூத்தி நான்கு வயது மடாதிபதி இருந்தாங்க. இப்போ அவர் வந்து பிருந்தாவனம் ஆயிட்டாரு. வித்யாசாகர் தீர்த்தர், அதாவது ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ ஸ்ரீ வித்யாசாகர் தீர்த்தர் தொண்ணூத்தி நான்கு வயதுல வந்து அவர் பிருந்தாவனமாக அடைஞ்சிருக்கிறாரு. அவர் ஜீவனோட இருக்கும்போது இவர் போய் பத்திரிகை கொடுத்திருக்கிறாரு, அவர் ஆசையை கொடுத்திருக்காரு. நினைச்சு பாருங்க, அவர் பிருந்தாவனம் அடைவதற்கு முன்பே அவர் ஒரு ஆசையை வாங்கிட்டாரு. அவருடைய அடுத்த பீடாதிபதியாக அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ வித்யா வல்லப தீர்த்தர் அவர் தான் வந்து பிரதிஷ்டை பண்ண போறாரு. சுபுதேந்திர தீர்த்த சுவாமியோட ஆசையும் நமக்கு இருக்குது அப்படின்னு போட்டிருக்கிறாரு பத்திரிகையில. இப்படி வந்து அந்த பத்திரிகை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சுவாமிகளுடைய கரங்களால வந்து இந்த கும்பாபிஷேகம் நடக்குது. இது எல்லாமே சாட்சாத் ராகவேந்திர சுவாமி திட்டம் போட்டு திரு ரகோத்தமன் அவர்களுடைய குடும்பத்தையும் அவருடைய சார்ந்த நண்பர்களையும் உறவினர்களையும் பக்தர்களையும் கருவியாக்கி, அவரே சொல்லுவார், பக்தர்கள் சேவையில் தான் இந்த ஓலை குடிசையே கோபுரம் ஆகுது அப்படின்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட அனைத்து உள்ளங்களையும் சேர்த்து இவ்வளவு அழகாக சிறப்பாக ராகவேந்திர சுவாமி திரு ரகோத்தமன் அவர்களை கருவியாக்கி நடத்தி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த கும்பாபிஷேகத்துக்கு, அதாவது அன்னைக்கு அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு மேலே இந்த விழாக்கள்லாம் நடைபெறுகிறது. ராத்திரி வரை விழாக்கள்லாம் இருக்குது, அன்னதானம் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. பத்திரிகை கிடைக்காதவர்கள் இதில் பாருங்க, அவருடைய நம்பர்லாம் நான் போட்டிருக்கேன், அவரை தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் அந்த வேலைகள்லாம் முடிந்த முடியும் தருவாயில இருக்கிறது. அந்த முடியக்கூடிய போட்டோவை நான் வாங்கலை, வீடியோ எனக்கு அதை இப்போ பதிவிடக்கூடாது, அது ஒரு சஸ்பென்ஸாக இருக்கட்டும்னு வச்சுட்டேன். அந்த ஆலயத்துக்கு நீங்களும் உங்களுடைய உதவிகளை பண்ணுங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு ஆலயம், உதவி பண்ணுங்க. அவருடைய நம்பர்லாம் இல்லை, கான்டாக்ட் நம்பர் எல்லாம் போட்டிருக்கிறேன், தொடர்பு கொண்டு நீங்களும் அந்த கும்பாபிஷேக தினத்தில் ப அங்கே இருக்கணுங்கிறத வேண்டுகோளையும் அந்த பதிவு மூலமாக எல்லாருக்கும் பதிவு செய்து, நாற்பத்தெட்டு மண்டல பூஜைக்கு முன்னாடியே எங்களுடைய சகல பிரதாதா பஜனா மண்டலி குழு சார்பாக அங்கே குரு ஸ்தோத்திரம் சகல பிரதாதா பாராயணம் பண்ணிட்டு வருவோம் என்பதையும் இத்தருணத்திலே சொல்லிக்கொண்டு அனைவரும் இந்த கும்பாபிஷேகத்திலே கலந்து கொள்ளுங்கள். குரு ராகவேந்தருடைய இந்த அற்புதமான மகிமைகளை நேரடியாக இந்த பிருந்தாவனத்திலிருந்து உணருங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களிலிருந்து விடைபெறுவது மணிகண்டன். நன்றி, வணக்கம்.